ஆண்டவர் சொல்றாரு, சுமை சுமந்து, மத்தேயு பதினொன்று இருபத்தெட்டுல இருக்குல்ல, சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே நீங்கள் எல்லோரும் என்னிடம் வாருங்க, உங்களுக்கு நான் இளைப்பாற்றி அளிப்பேன்.
என்கிட்ட
ஒரு பாட்டு இருக்கு தமிழில், உங்களுக்கு தெரியுமோ தெரியாது? இருக்கு தெரியுமா? உங்களுக்கு தெரியும், டிபிடபிள்யூ தானே இருக்கிறீங்க.
சுமை சுமந்து
சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே வாருங்கள், நம் ஆண்டவர் அழைக்கின்றார், இளைப்பாற்றி கொடுக்கின்றார், இளைப்பாற்றி தருகின்றார்.
சோர்ந்து
அல்லல் படுவோரே ஆறுதல் பெறுவோரே, அல்லல் படுவோரே ஆறுதல் பெறுவோரே, ஆண்டவர் அழைக்கின்றார், அவரிடம் ஓடிவா. சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே வாருங்கள், நம் ஆண்டவர் அழைக்கின்றார், இளைப்பாற்றி தருகின்றார், இளைப்பாற்றி தருகின். நல்லா. அப்போ அடுத்து என்ன சொல்றாருன்னா, எனக்கு அதான் யோகான் பன்னெண்டுல தான் நான் போயிட்டுருக்கோம். யோகான் பன்னெண்டுல இருபத்தாறு படித்தோம். எனக்கு தொண்டு செய்கிறவன் என்னை பின்பற்றட்டும், நான் இருக்கிற இடத்தில் என் தொண்டனும் இருப்பான், இருக்கணும்.
இருக்கணும்.
எனக்கு தொண்டு செய்வோருக்கு தந்தை மதிப்பளிப்பார். மனுஷர்கிட்டேருந்து நம்முடைய மாலையும் சால்வையும் நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. அது தானாக வந்தால் வரட்டும், யாரும் போட்டால் வாங்கிடுவோம். எனக்கு சால்வை போடுவாங்களா, மாலை போடுவாங்களா, அதை கொடுப்பாங்களா, இதை கொடுப்பாங்களா, என்னை ஜென்ர ஸ்டேஜில் எல்லாரும் என்னை புகழ்வார்களா, புகழுவாரா, இப்படிலாம் நம்ம நினைக்கக்கூடாது. நம்ம அவருக்கு கரெக்டாக ஊழியம் செஞ்சால் எல்லாருக்கும் முன்னாடி நம்மளை என்ன செய்வார்?
மேலே
மேலே உயர்த்துவார். கீழாக்காமல் மேலாக்குவார், வாளாக்காமல் தலையாக்குவார்.
தலையா
அவர் சொல்றாரு, அவர் உங்களுக்கு மதிப்பளிப்பார். என் தந்தை எனக்கு எனக்கு இயேசுவுக்கு ஊழியம் செஞ்சா பிதா நமக்கு என்ன செய்யறாராம்? மதிப்பளிக்கிறார். சன்மானம், சன்மானம், கௌரவம்.
பெருமை அவர் தான் நம்மளை பெருமைப்படுத்துவார். நம்ம வந்து அந்த பெருமை நம்ம தேடக்கூடாது, அதுவே ஆண்டவர் கொடுப்பார். அடுத்து யோவான் பதினாலுல பதினொன்னுல ஒரு வார்த்தை சொல்லுது, நான் தந்தையுள் இருக்கிறேன், தந்தை என்னுள் இருக்கிறார். என்ன சொல்றாரு? நான் இயேசு தந்தைக்குள்ள இருக்கிறாராம், தந்தை இயேசுக்குள்ள இருக்கிறாராம்.
தந்தை
அடுத்து என்ன சொல்றாரு? நான் சொல்வதை நம்புங்கள். ஒரு கூட்டம் இருக்குது, ஒரு கூட்டம் இருக்குது, இதை நம்புறதில்லை. இவர் சொல்றாரு பாருங்க, நான் தந்தை தந்தைக்குள்ள இருக்கிறேன், தந்தை எனக்குள்ள இருக்கிறார்.
என்
இப்போ இன்னொரு வார்த்தை அப்படியே நீங்கள் படிக்கலைன்னா நான் அப்படியே சொல்கிறேன். யோவான் பதினஞ்சில் ஏழில் ஒரு வார்த்தை சொல்லுது, நீங்கள் என்னுள்ளும் என்னுடைய வார்த்தைகள் உங்களுக்குள்ளும் நிலைத்திருந்தால் நீங்கள் என்ன வேணும்னாலும் கேளுங்க, அது உங்களுக்கு கிடைக்கும், கொடுக்கப்படும்னு சொல்லியிருக்காரு.
நான் ம். கிடைக்கும்.
இப்போ இங்கே என்ன சொல்கிறாரு? நம்புறமா, நீங்கள் என்னுள்ளும் நான் தந்தையுள்ளும் தந்தை என்னுள்ளும் இருக்கிறார், இதை நான் சொல்வதை நம்புங்கள்.
ம்.
நம்ப நம்பணுமா இல்லையா?
நம்பணும்.
மனுஷராக இருந்தால் நம்பணும். ஒரு நாய்கிட்டையும் கழுதைகிட்டையும் பன்னிக்கிட்டையும் போய் சொன்னால் நம்புமா?
நம்பணும்.
அதுக்கு தெரியாது. ஆனால் மனுஷர் நம்பணுமா இல்லையா?
நம்பணும்.
அந்த மனுஷன் சில பேர் நம்புறதா நம்புறது இல்லை. எந்த மனுஷன் தெரியுமா? இயேசு இயேசு இயேசுன்னு இயேசுவை நம்புறதில்லை, வெறும் பைபிளை மட்டும் தூக்கிட்டு தெரியுறது. அதில் யெகோவா விட்னஸ், யெகோவா விட்னஸ், இயேசு தெய்வம் கடவுளா நம்புறதில்லை, பிதாவை மட்டும்தான் நம்புறாங்க.
ம். இல்லை. நம்புறோம்.
ஆனால் பிதா கிட்ட போகணுன்னா பிதா எங்கே இருக்கிறாரு? சொர்க்கத்தில் இருக்கிறாரு. பிதா எங்கே இருக்கிறாரு?
இயேசு
இயேசுக்குள்ளே இருக்கிறாரு. அப்போ பிதா கிட்ட மட்டும் நான் போகணும் போகணும்னா யார் மூலியமா போகணும்?
இயேசு மூலியமா தான் போகணும்.
இயேசு சொல்ற, நானே மார்க்கம், நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன், என் வழியாக தான் பிதா கிட்ட போகணும்னு சொன்னாரா இல்லையா?
ம்.
ஆனால் யெகோவா விட்னஸ் இயேசு எல்லாம் தெய்வம் இல்லை, நாங்கள் டைரெக்டாக போயிடுவோம் மோட்சத்துக்கு, தந்தை கிட்ட முடியவே முடியாது. எத்தனை சபைகள் இருக்குது இன்னைக்கு, எவ்வளோதோ மாதாவை வெறுக்கிறாங்க. மாதா கடவுள் இல்லை, நாங்களும் சொல்கிறோம். கத்தோலிக்க திருச்சபை சொல்லுது மாதா கடவுள் இல்லை, ஆனால் இயேசுடைய தாய். அப்போ இயேசுடைய தாயை கௌரவப்படுத்தணுமா இல்லையா?
கௌரவப்படுத்தணும்.
இப்போ நம்ம இன்னைக்கு எத்தனையோ பெரிய பெரிய ஊழியர்கள்லாம் நான் ஆண்டவருக்கு ஊழியம் செய்கிறேன், தொண்டு செய்கிறேன், வேலை செய்கிறேன்னு சொல்கிறாங்க.
ம்.
ஆனால் மாதா செஞ்சதை விட யாராச்சும் செஞ்சுட்டாங்களா ஊழியம்?
இல்லை.
பத்து மாதம் கடவுளையே வயிற்றுல சுமந்து எத்தனை பாடுகள் பட்டு அந்த குழந்தைய வளர்த்து கடவுளுக்காக முப்பத்தி மூணு வயசில் கண்ணு முன்னாடியே பலியாக ஒரே மகனை வயிற்றுல கர்ப்பத்தில் வளர்ந்த மகன் இல்லையா? எப்படி இருந்தாலும் மகன் தானே, தன்னுடைய பாலை குடித்து வளர்ந்தவர் தானே.
ஆ.
அப்படிப்பட்டவரை இழந்து தியாகத்தோடு ஊழியம் செஞ்சாங்களே கடவுளுக்கு. அவங்க மாதிரி யாராவது செஞ்சுருக்காங்களா இந்த உலகத்தில்?
யாரும்
அப்போ யாருக்கு கௌரவம் கொடுக்கணும்?
மரியம்.
பிதாவே கௌரவம் கொடுக்கிறாரு. அவர் சொல்ல, எனக்கு ஊழியம் செய்கிறவங்களே பிதா அவர்களுக்கு கனம் படுத்துவார். எலியா தீர்க்கதரிசி கனம் ஊழியம் செஞ்சார். அப்புறம் மோசே ஊழியம் செஞ்சார். அவங்கெல்லாம் கொலைகாரர்கள்.
ம்.
உலகத்தில் இருக்கும்போது கடவுளுக்காக நின்னாலும் அவங்க சில கொலையெல்லாம் செஞ்சுருக்காங்க. அநியாய அக்கிரமத்தை பார்க்காம வெட்டிட்டாங்க. ஆனால் கடவுளுக்காக நின்னாங்க. புரியுது இல்லையா? வைராக்கியமா நீ என்ன விரோதமாக பண்ணுற, அடிச்சுனா அவன் மந்திர மாயம் அவன் அவனெல்லாம் என்ன செஞ்சிட்டாங்க, தலையை வெட்டிட்டான். நானூற்றி ஐம்பது பேரை எலியா வெட்டிட்டாரு. இவருக்கு கோபம் வந்துருச்சு மோசேக்கு. எங்கள் ஜனங்களை நீ அடிக்கிறியா அப்படின்னு போய் வெட்டி மணலுக்குள்ளே புதைச்சிட்டு ஓடி போயிட்டாரு மோசே. ஆனால் கடவுள் அவளை எடுத்து பயன்படுத்தினார். மோசே கடவுளுடைய வேலையை கரெக்டாக செஞ்சார். கரெக்டா?
ம்.
அப்போ ரெண்டு பேரும் கொலை செஞ்சவங்க தான்.
ம்.
ஆனால் இந்த கொலை செஞ்சவங்களுக்கு இயேசு இயேசுக்கிட்ட இயேசுக்கு அவங்க ரெண்டு பேரும் பிதா அனுப்பிவிட்டு தரிசனம் கொடுக்குறாங்க. இவங்களை வந்து கடவுள் உயிரோட எலியாவை என்ன செஞ்சார்?
மேலே எடுத்துன்னு
தூக்கிட்டு போயிட்டார். இன்றைக்கி வேறு சபைக்காரெல்லாம் என்ன சொல்கிறாங்க? மாதா மோட்சத்துக்கு போகலையாம், ஆத்ம சரீரத்தோடு போகலையாம்.
போல.
ஒரு கொலை செஞ்சவங்களையே உயிரோடு கொண்டு போனார் மோட்சத்துக்கு, மாதாவை கொண்டு போகாமல் இருப்பாரா?
ம். கொண்டு போயிருக்கோம்.
அவருடைய தாய் எவ்வளவு பெரிய வேலை செஞ்சுருக்காங்க கடவுளுக்காக.
கடவுளுக்காக ஊழியம்
அப்போ பிதா கனம் பண்ணி தூக்கிட்டு போகிறா போக மாட்டாரா?
கூட்டிட்டு போவாங்க.
அப்படிதான் கூட்டிகிட்டு போயிருக்காரு பரலோகத்துக்கு, மோட்சத்துக்கு ஆத்ம சரீரத்தோடு மாதாவை கொண்டு போயிருக்காங்க. அப்போ மாதாவை நம்ம கனம் பண்ணுறோம், மதிப்பு கொடுக்கணும். இயேசு கடவுளே மதிப்பு கொடுக்குறாருன்னா, உலகத்தை படைச்ச பதா பிதாவே மதிப்பு கொடுக்குறாருன்னா நம்மளும் மதிப்பு கொடுக்கணும், கௌரவப்படுத்தணும். ஏன்னா பைபிளில் மாதா மேலே பரிசுத்தாவி வந்து அந்த பரிசுத்தாவி மூலியமாக மாதா பேசின வார்த்தை என்ன தெரியுமா? லூக்கா ஒன்று நாற்பத்தெட்டில் அதில் சொல்றாரு, இன்று முதல் எல்லா தலைமுறைகளும் என்னை பேருடையாள் என்று போற்றுவார்களே.
போல
யார் சொன்னது? மாதா.
மாதா வாயிலிருந்து வந்த வார்த்தை யார் கொடுத்தது?
கடவுள்.
பரிசுத்த ஆவி. பரிசுத்த ஆவி எங்கே இருக்கிறாரு? பிதாவோடு இருக்கிறாரு. அப்போ அவர் கடவுள். கரெக்டா? பிதா, சுதன், பரிசுத்த ஆவி மூணு பேரும் ஒரே கடவுள், திரியேக கடவுள். அப்போ கடவுளே புகழ்ந்து பேசுறாரு. இன்றையிலிருந்து, இன்று முதல், இன்னையிலிருந்து மாதா சொல்றது, ஆண்டவர் சொன்னதுதான், இன்னையிலிருந்து என்னை எல்லா ஜனங்களும் தல தலாந்தரது வரைக்கும், கன்னடத்தில் ತಲತಲಾಂತರದವರೆಗೂ ನನ್ನನ್ನು ಎಲ್ಲ ಜನಾಂಗಗಳು ನನ್ನನ್ನು ಧನ್ಯುಲೆಂದು ಹೊಗಳುವರು அப்படின்னு கன்னடத்தில் இருக்கு.
ம். ಹೊಗಳು.
என்னை போற்றுவார்களே அப்படின்னு. அப்ப இன்னைக்கு மாதாவை போற்றுகிறோம், கொண்டாடுகிறோம், மதிப்பு கொடுக்கிறோம், கௌரவப்படுத்துகிறோம். மாதா ஆண்டவர் சார் இவங்களுக்கு நீ என்ன செய்றியோ அது எனக்கு செஞ்சேன்னு சொன்னாரா இல்லையா? சாதாரண மனுஷருக்கு நம்ம ஏதாவது கெட்டது செஞ்சாலும் இயேசுக்கு தான் செய்கிறோம் கெட்டது. மனுஷருக்கு நல்லது செஞ்சாலும் கடவுளுக்கு தான் நல்லது செய்கிறோம்.
இயேசு.
அப்போ மாதாவுக்கு மாதாவை மனசு நோக்கடிச்சு அவங்களை இல்லாத பொல்லாதான் சொன்னால் யாரை சொல்கிறது? இயேசுவை. இயேசுவை சொல்லிவிட்டு மோட்சத்துக்கு போக முடியுமா? அதுக்கு தான் மத்தேயு ஏழுல இருபத்தொன்னுல சொல்கிறாரு, ஆண்டவரே ஆண்டவரே ஆண்டவரேங்கிறெல்லாம் பரலோகத்துக்கு போகதில்லை.
போவதில்லை.
என் பிதாவின் சித்தத்தை யார் செய்கிறாங்களோ அவங்க தான் போவாங்க.
போவாங்க.
அப்போ பிதாவின் சித்தத்தை செய்தது யாரு?
இயேசு.
மாதா.
மாதா.
ஏதோ உங்களுடைய சித்தம்படியே எனக்கு ஆகட்டும். கபிரியேல் தூதர்கிட்ட சொன்னாங்களா மாதா, ನಿಮ್ಮ ಚಿತ್ತದಂತೆ ನನಗೆ ಆಗಲಿ, உங்க சித்த பிரகாரம் எனக்கு ஆகட்டும்னு சொல்லலையா?
சொன்னாங்க.
ஆ, அப்ப சித்தம் செஞ்சது யாரு? மாதா. அப்ப என் சித்தத்தை செய்தவங்க மட்டும்தான் பரலோகத்துக்கு போக முடியும். சும்மா ஆ இயேசுவே இயேசுவே இயேசுவே, ஆ ஆண்டவரே ஆண்டவரே கடவுளே கடவுளேன்னெலாம் போக முடியாதான். ஆ அப்போ நிறைய பேர் மாதாவை வெறுத்துட்டு கடவுள் சொல்றார், வெறுக்காதீங்க, ஒருத்தர் ஒருத்தர் வெறுக்காதீங்க, போராமப்படாதீங்க, பேரை கெடுக்காதீங்கன்னு சொல்றாரு. எங்கே பேரை கெடுக்கிறாங்க? மாதா பேரை கெடுக்கிறாங்க நிறைய பேர். ஏன் வருதோ தெரியல இன்னைக்கு இந்த வசனம்லாம் நடக்குதா இல்லையா இந்த உலகத்தில்? அப்போ அவர் சொல்கிறதா இந்த வசனத்தை நம்ம கேட்டு மாதாவுக்கு கௌரவம் கொடுப்போம். யார் யாருக்கோ பர்த்டே கொண்டாடுறோம். நம்ம தேசத்துக்கு ஒரு ஒரு விடுதலை வாங்கி கொடுத்த மகாத்மா காந்திக்கு எப்போ அக்டோபர் ரெண்டு என்ன செய்கிறோம்? அவரை கௌரவப்படுத்துகிறோமா இல்லையா? கௌரவப்படுத்துகிறோம். தேசப்பிதான்னு சொல்கிறோம். தேசத்துக்கு அவர் நின்னார், இந்த இந்தியாவை காப்பாற்றுறதுக்காக அவர் உயிரையும் கொடுத்தாரு, சரிதான். ஆனால் இந்த உலகத்தையே காப்பாற்ற, நரகத்திலேருந்து நம்மளை காப்பாற்ற உயிர் கொடுத்த இயேசுடைய தாயை நம்ம கௌரவப்படுத்தணும் தானே?
ம்.
இதை செய்யலைன்னா நம்ம மனுஷரே இல்லை. இதை கேட்கல, இதை கேட்டு அதன்படி நடக்கலைன்னா பரலோகத்துக்கு போக முடியாது. தந்தையை சித்தத்தை நிறைவேற்றுவது தான் பரலோகத்துக்கு போக முடியும். நிறைய பேர் சொல்லுவாங்களாம். அதே மத்தேயு ஏழில் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் சொல்கிறாரு, நிறைய பேர் அந்த கடைசி காலத்தில் வந்து நிற்பாங்களாம். தீர்ப்பு, இயேசு வந்து நிற்பார், தீர்ப்பு கொடுப்பார். அப்போ ஜனங்களை ரைட் சைடு லெஃப்ட் சைடு ஆடுகளை போலையும் செம்மறி ஆடு போலையும் வெள்ளாடு போலையும் பிரிச்சிருவார். லெஃப்ட் சைடெல்லாம் ஆடுக, ரைட் சைடெல்லாம் செம்மறி ஆடு. லெஃப்ட் சைடு இருக்கிற ஆடுகளை அப்படின்னா என்ன, அவங்கெல்லாம் பேச்சை கேட்காதவங்க. நீங்கள்லாம் பிசாசுக்கும் அவனுடைய தூதனுக்கும் ஏற்படுத்திய நரகத்துக்கு நீங்கள் போங்க.
போகணும்.
நீங்கள்லாம் ஆதி ஆதியிலே தொடக்கப்பட்ட பரலோக ராஜ்யத்துக்கு நீங்கள் எல்லாம் போங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ இங்கே இருக்கிற கொஞ்சம் பேர் ஓடி வந்து, என்ன ஆண்டவரே, நாங்கள் உலகத்தில் இருக்கும்போது உங்கள் பேரை வச்சு பிசாசு ஓட்டணும், உங்கள் பேரை வச்சு தீர்க்க தரிசனம் சொன்னோம், பிரசங்கம் பண்ணணும், உங்கள் பேரால் கை வைக்கும்போது வியாதியெல்லாம் குணமாச்சு, இவ்வளோதெல்லாம் செய்த எங்களை நரகத்துக்கு அனுப்புகிறீங்களா ஆண்டவரே அப்படின்னா நீங்கள் யாரோ எனக்கு தெரியாதுங்கிறார். ஏன் ஏன் அப்படி சொன்னார் தெரியுமா? இவங்கெல்லாம் வந்து இயேசு பெயரை வச்சு ஜெபிக்கும்போது இயேசு அற்புதம் செய்கிறாரு, ஜனங்களுக்கு நல்லதே ஆயிடுது. புரியுதா? கடவுளுக்கு மகிமை ஆயிடுது, ஜனங்களுக்கு நல்லதாகுது. இயேசு சொன்னார், என் பெயரால் நீங்கள் பிசாசை ஓட்டுவீங்க, என் பெயரால் வியாதிகள் குணமாக, அப்படி தானே சொன்னார். அப்போ இங்கே உள்ளவங்க சொல்கிறது கரெக்ட் தான். இயேசு பெயரை சொன்ன பிறகு தான் எல்லாம் கிளியர் ஆச்சு. ஆனால் இவங்க சம்பாரிச்சுக்கிட்டாங்க, பணம் சம்பாரிச்சுக்கிட்டாங்க, பேரும் புகழும் மாலையும் சாலுவையும் வாங்கிக்கிட்டாங்க.
ம் ம்.
எல்லா பேரு புகழ் எல்லாம் உலகம் பூரா அவருக்கு பேராக இருக்குது. ஆனால் இங்கே இயேசுக்கிட்ட பேரே இல்லை. நீ யாரும் எனக்கு தெரியாது. ஏன் தெரியுமா? இவங்க இயேசு பேரை சொன்னதெல்லாம் நடந்துச்சு அற்புதம். ஆனால் அவங்க நடந்துக்கிட்ட விதம் சரியில்லை. குடி, மோசம், வஞ்சனை, இதை மாதிரிலாம் செய்திருக்காங்க. கடவுள் என்ன செஞ்சிட்டாரு? நீ வந்து நீ உன் வேலையை எனக்காக செய்யலை, உன் வயிற்றுக்காகவும் உன் பேருக்காகவும் செஞ்சிட்ட. ஆனால் என் சித்தத்தை நீ செய்யலை, அதனால் நீ யாரும் எனக்கு தெரியாது.
தெரியாது.
இப்போ இந்த மாதிரி தான் நம்மளில் நிறைய பேர் இருக்கிறாங்க. Praise the Lord.